இல்லை, இதை பார்த்துட்டு வருவாங்க.
ആ അങ്ങനെ.
இதை பார்த்துட்டு வருவாங்க. இல்லை, போட்டிங் எவ்வளோ இருக்கும்? என்ன பக்கத்துலையா? ஓகேண்ணா. ஒன்று ரெண்டு ஸ்கேமாக இருக்க கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அதை கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து ஸ்டே பண்ணுங்கள், பார்த்து போட்லாம் எடுங்க.
പോയിന്റ് ഉണ്ട്. ഈ കയ്യിൽ ഷോൾഡറിലൊക്കെ വരും. അത് വെച്ച് ഫോട്ടോ ഒക്കെ എടുക്കും.
ചീറ്റിങ് നിന്നെ കൊണ്ട് കേട്ടിട്ട് നീ നിൽക്കുന്നില്ലെങ്കിൽ ചീറ്റ് ചെയ്ത് നീ ഒരു ബോട്ടിൽ പോകാതിരിക്കാൻ വേണ്ടി ശല്യമൊക്കെ.
போய் சீசன் பாருங்க, ரொம்ப நொந்துட்டாரு travel. Hi guys, welcome back to my channel. என்னடா வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னு பார்க்கலாம். அது வந்து ஆடியோ வந்து இதாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ட்ரெயினில் போயிட்டு இருந்ததுனால வந்து கொஞ்சம் ஆடியோ வந்து இதாயிருச்சு. அதனால் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இவர் யாருன்னா, இவரும் நம்ம கூட வராருங்க. இவரும் ஆலப்புழா ட்ரிப்பில் நம்ம கூட ஃபுல்லாக இருக்க போகிறாரு. அவர் கூட நம்ம சேர்ந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். எப்படி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, யார் கப்புலாக வந்தாலும் எப்படி பட்ஜெட்டில் நீங்கள் வந்து ரூம் எடுக்கலாம், எப்படி நீங்கள் வந்து ஸ்டே பண்ணலாம், ஆலப்புழாவில் எப்படி போட்டு பட்ஜெட்டில் வாங்கலாம், எல்லா எக்ஸ்பிளைனும் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருப்பேன். மறக்காமல் நான் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எந்த டவுட் இருந்தாலும் நம்ம கமெண்டில் கேளுங்க, நான் கமெண்டில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க. அவர் என்ன சொல்லுதாருன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் நல்லாயிருக்கும், வீடியோ நல்லாயிருக்கும்னு சொல்கிறாப்புல, வேற ஒன்றும் இல்லை. சரிங்க, வேறு வேறு டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வர்க்கலாவும் நம்ம சேர்த்து கவர் பண்ண போகிறோம் இந்த ட்ரிப்பில். வர்க்கலால் எப்படி பட்ஜெட்டில் ஸ்டே பண்ணலாம் அதுவும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கியாச்சு. காலையில் 4:30க்கெல்லாம் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் சரி ரூம் எடுக்கலான்னு பார்த்தோம். வெளில அங்கேயே ரயில்வே ஸ்டேஷன்லேயே சொல்லி வந்து வெயிட்டிங் ஹால்னு சொல்லி இருந்தது, ஏசி ஹாலு. அங்கே இருக்கலாம்னு பார்த்தா பட்ஜெட் நம்மகிட்ட கிடையாது. 1 ஹவருக்கு 30 ரூபா தான் போட்டிருந்தாங்க. சரி வேண்டாம், ஓகே நம்ம வெளியவே இருந்துரும். வெளியே வந்து அந்த ஃபேன்லாம் போட்டிருந்தாங்க. அந்த ஃபேனுக்குள்ளேயே நம்ம வந்து செட்டில் ஆயாச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் 40 நிமிஷம் அங்கேயே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் சரி நம்ம வெளியே கிளம்பலாம், வெளியே கிளம்பி அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்லி நம்ம இதை ஆரம்பிச்சாச்சு. வெளியே வந்து வெளியே 4:30க்கு வெளியே, அதாவது கரெக்டாக நாங்கள் வெளியே வந்து ஒரு 5:30க்கு நாங்கள் வெளியே வந்தோம். அப்படி 5:30க்கு வெளியே வந்துட்டு அப்படியே அங்கே டீ குடிச்சிட்டு, பக்கத்தில் ஒரு டீ இருந்தது, அப்படியே டீ குடிச்சிட்டு அப்படியே வந்து நம்ம வந்து ஒரே நட தான் நடந்துக்கிட்டே இருந்தோம். எங்கே போனோம் என்ன வைக்கணும் எங்களுக்கு தெரியல. மேப்பு கூகுளில் மேப் போட்டு அப்படியே சர்ச் பண்ணி தான் அப்படி தான் நடந்து போனோம். இப்போ நம்ம இங்கே பார்க்குறது வந்து டீ குடிச்சிட்டு அப்படி நாங்கள் வந்து இந்த போட் ஜிடி ஹவுஸ்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது ஆலப்புழாவில். அங்கே தான் எல்லா போட்டும் எல்லாமே நம்ம எடுக்கிறது எல்லாமே அங்கே தான் நம்ம எடுக்கணும். அலப்பி ரீச்சாகி இப்போ வந்து நம்ம வந்து போட் ஜிடி ஹவுஸ் நம்ம போயிட்டுருக்கோம். எதுக்கு அங்கே போகிறோம்னா அங்கே தான் நிறைய போட்ஸ் இருக்கும். எப்படி சீப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா எப்படி நீங்கள் போட் எடுக்கலாம் எல்லாமே அங்கே தான் நீங்கள் வந்து இது பண்ண முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் காலையிலே ஹோட்டல் திறந்துருக்குன்னு பார்த்தா ஹோட்டல் திறக்கலை. எல்லாமே இந்தமாரி ஃபுட்டு, ஜிம்மு ஓப்பன் ஆகிருக்கு. ஜிம்மில் பக்காவாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து அங்கே போட் சிட்டி ஹவுஸ் தான் போயிட்டுருக்கோம். எப்படி நீங்கள் பட்ஜெட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வரீங்கன்னா இல்லை ஃபேமிலியோட வரீங்கன்னா எப்படி, இல்லை ஹனிமூன் வரீங்கன்னா எப்படி நீங்கள் பட்ஜெட்டில் நீங்கள் வந்து ஸ்டே பண்ணலாம் எல்லாமே இந்த வீட்டில் நீங்கள் பார்ப்பீங்க. ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ அப்படியே நம்ம மணி இப்போ 4:30 ஆகுது, 5 மணி ஆகுது. ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். அப்படியே நடந்து வந்துட்டு சிலர் ஹோட்டலை பார்த்தோம். காலையிலேயே பரோட்டா சப்பாத்தி எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்டால் அது டூரிஸ்ட் பிளேஸ்னால அது வந்து எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் அப்படியே வெளியே அந்த ஹோட்டலுக்குள்ளே போயிட்டு அப்படியே சாப்பிட்டோம். என்ன காரணம்னா நாங்கள் 5:30க்கெலாம் ரீச் ஆகிட்டோம். நைட்டு சாப்பிடவும் செய்யலை. சரி சீக்கிரம் வந்து ரீச் ஆகிட்டோமே, தூக்கம் வேறு வருதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டது பட்ஜெட்லாம் ரொம்ப ஆகலை. பரோட்டா வந்து 10 ரூபா, ஒரு பரோட்டா 10 ரூபா. அந்த கடலைக்கறின்னு ஒன்று வச்சாங்க. அது வந்து 70 60 சொன்னாங்க. அந்த 60 ரூபா அந்த இது அந்த கடலைக்கறி. ஒரு கடலைக்கறி நாங்கள் ஒரு பிளேட் வாங்கிட்டு ஒரு பரோட்டா 2 ஆளுக்கு 4 4 பரோட்டா மொத்தம் அது 40 100 ரூபாக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. 100 ரூபா 110 ரூபா வந்துச்சு, அவ்வளோதான். டீ நாங்கள் குடிக்கலை.
வாழ்க்கையிலே 5 மணிக்கு, ஆனால் 5:30யா, 5:30க்கு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சாப்பிட்றேன்.
என்ன பண்ணாங்க, நம்மளை இப்படி சாப்பிட வச்சுட்டாங்க.
தூக்கம் வருது, அதனால தான் சாப்பிட்றேன்.
சரி நல்லா தான் இருந்தது, அது ஒரு பெட்ரு ஃபீலாக தான் இருந்துச்சு. அப்படியே இவர் வந்தார். இவர் இவர்கிட்ட நம்ம என்ன கேட்டோம்னா ஆம்லேட் கேட்டோம். ஆம்லேட்னா அவருக்கு என்னன்னே தெரியல. ஸோ அதனால் சரி ரைட்டு, அவர் ரொம்ப கஷ்டப்படுத்த வேண்டாமே சொல்லிட்டு தான் சரி விட்டு அப்படியே விட்டாச்சு.
ஆம்லேட் இல்லையா? ஆம்லேட் இருக்கா?
நாங்கள் அப்படியே ரொம்ப ரேட்டு வேறு ரொம்ப அதிகமாக சொன்னாங்க.
ஆம்லேட் இருக்கா? ஆ
முட்டை கிரேவி கேட்டோம். ஆனால் அவர் கொண்டு வந்தது வந்து முட்டை இல்லாமல் வெறும் குழம்பு மட்டும் கொண்டு வந்தாப்புல.
சரி, ஓகே.
ஆனால் பட் அதுக்கு வந்து காசு வாங்கலை அவர். இந்த ஹோட்டலில் தான் நம்ம சாப்பிட்டோம் காலையிலேயே. அது எங்கே இருக்குன்னா, அது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நடந்து வருவீங்களே போட் சிட்டி ஹவுஸுக்கு, அந்த வழியில் வர வழியில் தான் இருக்கும். இப்போ வந்து ஹோட்டலில் நம்ம சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு டேரெக்டாக வந்து நம்ம வந்து அந்த போட் ஹவுஸ் தான் போயிட்டுருக்குறோம்.
சாப்பிட்ட சாப்பாடு அதுக்குள்ளே ஜீரணிச்சிருச்சு. அந்த அளவுக்கு நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் ப்ராப்பராக எதுவுமே பிளான் பண்ணலங்கிறதுனால ஒரு ஃப்ளோவில் தான் போய்கிட்டு இருக்கோம்.
ஜீரணிச்சிருச்சா?
ஸோ இப்போ நாங்கள் பீச்சை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பீச்சை நோக்கி போனதுக்கப்புறம் உங்ககிட்ட கன்டினியூ பண்ணுறோம்.
ஆமாம் கைஸ், இப்போ போயிட்டு எப்படி பட்ஜெட்டில் எது எது பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சாப்பிட்டது வந்து 70 ரூபா தான் ஆச்சு. அப்போ அந்த வீடியோ நான் என்னென்ன உங்களுக்கு பிளான் பண்ணி சொல்லியிருப்போம், அது எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கைஸ், அந்த பக்கம் ஃபுல்லாகவே போட்டு தான். அது ஃபுல்லாகவே அந்த பக்கம் ஃபுல்லாக லேக்கு, அது ஃபுல்லாகவே போட்டு தான் நிற்கிது. இப்போ எல்லாமே இப்போ ஒரு ஆலப்புழா வரீங்கன்னா, இப்போ ஒரு போட் புக் பண்ணிட்டு வரீங்கன்னா செக்கிங் டைம் வந்து 12 மணி தான். அந்த 12 மணி தான் நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் வந்துட்டு இப்போ வந்து எம்டி ரோடாக இருக்குது, ஃபுல்லாக போட்டாக இருக்குது. தெரில, நம்ம போய் நம்ம அந்த போட் ஏஜென்சியில் நம்ம கேட்டால் தான் நமக்கு வந்து அது எவ்வளோ சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க நமக்கு தெரியும்.
ப்ராப்பர் நாலேஜ் இதை பற்றி நமக்கு கைடன்ஸ் கிடைக்கும்.
ஆமாம்,
ஆக்சுவலாக நாங்கள் எதுவுமே பிளான் பண்ணி வராததுனால நாங்கள் அப்படியே தோ கிலோமீட்டர் பையா தோ கிலோமீட்டர் பையான்னு வடிவேல் சொன்ன மாதிரி போய்கிட்டே தான் இருக்கிறோம். இன்னும் இதுக்கு ஒரு எண்டே இல்லை. இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டுன்ற மாதிரி போய்கிட்டே இருக்கு.
சரி வாங்க போய் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். சப்ஸ்கிரைபருக்கு இல்லை வர போடுங்க, இல்லை இதை பார்த்துட்டு வருவாங்க, இதை பார்த்துட்டு வருவாங்க.
ആ ആ അങ്ങനെ.
இல்லை போட்டிங் எவ்வளோ இருக்கும்? என்ன பக்கத்துலையா? ஓகேண்ணா. நான் வந்து பார்த்துட்டு வருவாங்க சப்ஸ்கிரைபரு அப்படின்னா அவர் வந்து விருப்பம் இல்லாமல் போயிட்டார். அப்போ இது வந்து கொஞ்சம் 1-2 ஸ்கேமாக இருக்க கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அதை கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து ஸ்டே பண்ணுங்கள், பார்த்து போட்லாம் எடுங்க. நீங்கள் வரதா இருந்தால் என்ன அட்வைஸ் பண்ணுவோன்னா, நீங்கள் வந்து புக் பண்ணிட்டு வந்துடுங்க. புக் பண்ணிட்டு வர்றது பெஸ்ட்டு. இல்லை நீங்கள் இங்கே வந்து நீங்கள் புக் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் ஸ்கேம் இருக்கும். ஸ்கேம் மீன்ஸ் எல்லாமே ஸ்கேமாக இருக்காது, 1-2 ஸ்கேமாக இருக்கும்.
பார்த்துக்கலாம். நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, நீங்களே பார்த்தீங்க, அவர் அப்படி சொல்லாமல் அப்படி போயிட்டாரு. நான் கேட்டேன், அவர் சொல்லாமல் அப்படி போயிட்டாரு. அவ்வளோதான். பார்ப்போம், அடுத்து நம்ம 2-3 பேர்த்திட்ட கேட்போம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எவ்வளோ பட்ஜெட்டு என்னென்னு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மெயினாக நீங்கள் ஆலப்புழா வரீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் இங்கே உண்டு, போட்டிங் மட்டும்தான் உண்டு. மித்தபடி இது ஆக்சுவலாக ஒரு கிராமம் தான், ரொம்ப சிட்டிலாம் இல்லை. போட்டிங் நல்லா வந்து என்ஜாய் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸோட வரீங்கன்னா போட்டில் நல்லா வைப் பண்ணிவிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு பார்ட்டி பண்ணிவிட்டு ஒரு இது பண்ணிவிட்டு இருக்கிறது தான் ஆலப்புழா. மித்தபடி நீங்கள் ஆலப்புழாவில் வேறு ஏதாவது டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குன்னா அவ்வளோவா டூரிஸ்ட் பிளேஸ் இல்லை. நீங்கள் அப்படி டூரிஸ்ட் பிளேஸ் போனோம்னா நீங்கள் ஒரு ஒண்டர்லா போகலாம், Varkala போகலாம். இப்படி போய் போகிறது பெஸ்ட்டு. அவ்வளோதாங்க. வாங்க உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இது ஃபுல்லாகவே என்னென்னா உங்களுக்கு தண்ணி வந்து பிளாக் கலரில் இருக்குது. பிளாக் கலரில் இருக்குன்னா ரொம்ப ஆழமாக இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் அந்த போட்டிங்லாம் விட்டுறாங்க. செம ஆழம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பாருங்க,
ஃபிஷ் எல்லாம் இருக்குது.
ஒரு மீன் செத்து கிடக்கு. ரொம்ப ஆழமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. அதாவது பிளாக் கலர் தண்ணியே ஒரு மாதிரி கலரில் இருக்குது, பிளாக் கலரில் இருக்குது. இது ஒரு வேறு மாதிரி இருக்குது. இதெல்லாம் போட்டு தான் ஆக்சுவலாக.
லிட்டரலாக ஒரு பிளாக் காஃபி மாதிரி இருக்கு.
இது தாய் மசாஜ் சென்டர்லாம் இருக்குது போலயே. இது தேவையில்லை நமக்கு. ஆமாம், இது என்னது பார்க்க கொஞ்சம் பிரிட்ஜு மாதிரி இருக்குது. அதில் இதுதான் கவர்மெண்ட் போட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதுதான் கவர்மெண்ட் போட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும் கவர்மெண்ட் போட்டு. இதில் தான் நம்ம ஏறி போயிருக்கோம். கவர்மெண்ட் போட்டு இருக்குது ஆக்சுவலாக. கவர்மெண்ட் போட்டு ஆக்சுவலாக எப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். இல்லைன்னா 400 ரூவா கேட்பாங்க. ஒன் டே அதாவது சுற்றி காமிக்கிறதுக்கு 400 ரூவா கேட்பாங்க. எல்லாமே இருக்கும். ரொம்ப நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட வந்தீங்கன்னா அப்படி ஸ்டே பண்ணாமல் இது வந்து ஒரு எல்லாமே ஷேரிங் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். 400 ரூவா அந்த பெரிய பட்ஜெட்டில் இருக்கும். வந்துகிட்டே இருக்குதுல. இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் ஒரு கோயில் மாதிரி இருக்குது. என்னன்னு தெரியல. இது ஒன்று போட்டிருக்கு. ஹோட்டல் தான் நினைக்கிறேன். இது
இது ஒரு ரெசார்ட்.
ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குது. இது என்னது இது? தண்ணி பக்கத்தில் பெட்ரோல் பங்க் இருக்குது. ஒரு நாள் நம்ம அந்த பக்கம் ரோட்டுக்கு போயிருக்கோம்னு நினைக்கிறேன். தப்பு பண்ணிட்டோமோ? ஆமாம், இந்த போட்லாம் ஆக்சுவலாக என்னதுன்னா இந்த உள்ளூர் மக்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜ் வழியாக கிராஸ் பண்ணி அப்படி போய்க்கலாம்.
ஓ, அப்படி பண்ணுவோமா? வாங்க அப்படி பண்ணி பார்ப்போம். பிரிட்ஜு ஓப்பனில் இருக்கா என்னன்னு தெரியல. இதில் எப்படி ஏறி
ஆக்சுவலாக அந்த பிரிட்ஜே ஒரு வைப்ரண்ட் கலர்ஸில் இருக்குது. கொஞ்சம் அட்ராக்டிவ்.
இப்படிலாம் இது வந்து அப்படி அதெல்லாம் சும்மா கேஷுவலாக பேசு. நம்ம பேசுறது நம்ம எப்படி பேசுவோம் அந்த மாதிரி கேஷுவலாக பேசு.
அப்படிதான்
ஆக்சுவலாக மேலே வந்துருச்சு. இப்போ கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகிறதுன்னு நினைக்கிறேன். 4 மணி கரெக்டாக வந்து பஸ்ஸு ட்ரெயின் இறக்கி விட்டாங்க. 4 மணிலேருந்து ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தோம். ஃபுல்லாக ஒரே நட தான். எங்கே போய் அது பண்ணே தெரில. நம்மளுக்கு புது பிளேஸாக இருக்கிறதுனால எங்கே போகணும் எது போகணும்னு நமக்கு தெரியல. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா ஒரு ஆலப்புழா ஸ்டேஷனில், ஆலப்புழா அதாவது போட் ஹவுஸ் கிட்ட அந்த அந்த போட்லாம் நிற்கலாம், அங்கே தான் நிற்கிறோம். நம்ம ஒரு சரியான ஒரு இடத்துக்கு போயிட்டு சரியான ஒரு ஏஜென்ட்டில் எவ்வளோ காசு ஆகுது ஒரு போட்டுக்கு எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன்.
ஸ்டேட்
പോയിന്റ് ഉണ്ട്. ഈഗിൾ കയ്യിൽ ഷോൾഡറിലൊക്കെ വരും. അപ്പോൾ അത് വെച്ച് ഫോട്ടോ ഒക്കെ എടുക്കും.
500.
അത് 1000 റുപ്പീസ് ആവും. അപ്പോൾ ഒരു ഐലൻഡ് റൈഡ് ചെയ്ത് വരും.
அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மினிமம் 2 ஹவர்ஸ் இருந்தால் தான் வந்து ஃபோட்டோவுக்கு அலௌடு, அந்த ஈகிள் ஸ்டாச்சு கிட்டக்க ஃபோட்டோ எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க.
ആ, ഇത് ആകുമ്പം 1 അവറാണ്. ഇതിൻ്റെ ലേക്ക് മാത്രമേ കറങ്ങത്തുള്ളൂ. മറ്റേ പുന്നമട ലേക്കില്ല, ബോട്ട് റേസ് നടക്കത്തില്ല.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த ലേക്ക് അതാകുമ്പോൾ ഒരു ചിന്ന കനാലിൽ കൂടെ കുറേ ഒരു ഐലൻഡ് റൈഡ് ചെയ്ത് വരും.
ஓகே.
അതാകുമ്പോൾ ഇതാവും, നല്ല ഫോട്ടോ പ്ലേസാണ്.
ம் ம் ம்
நாங்கள் ஒரு ரவுண்ட் போயிட்டு வரோம்.
போயிட்டு ரிட்டன் வரோம்.
ഇപ്പോഴാണെന്ന് ഫോട്ടോ എടുക്കുന്നില്ല. അതേ സൺറൈസ് ഒക്കെ ഉണ്ട്, നല്ലതായിരിക്കും.
நல்லாயிருக்கும். ஓகே, நான் போயிட்டு வரோம். ஓகேண்ணா, thank you.
Thank you.
ആ.
எல்லாமே ஒரு ரீசனபிளாகவே இல்லை. இது சீசன் டைமும் கிடையாது. ஒரு ரீசனபிளும் இல்லை, எதுவுமே இல்லை. பார்ப்போம். நான் இன்னும் 2-3 பேர்ட்ட விசாரிப்போம், அவங்க என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்.
But இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், தேவையான எக்ஸ்பீரியன்ஸ்.
பார்த்துட்டு. ம் ஆமாம், பில்டிங் மாரி இருக்குது. 500 ஓகே தான். 2 பேர்த்துக்கு 500 கொடுத்து நம்ம ட்ராவல் பண்ணால் 1 ஹவருக்கு அதிகமாக இருக்குது. இப்போ இந்தமாரி போட்டுனாலும் அப்படி கேட்குறாங்கன்னு என்னன்னு தெரியல. நம்மளை மட்டும் கூட்டு போக மாட்டாங்க, கூட 4-5 பேர் வருவாங்க. நினைக்கிறேன். சீட்டு கிட்டத்தட்ட 5 சீட்டு ஒரு 6 சீட்டு கிட்ட இருக்குது. ஆ எவ்வளோ எவ்வளோ?
എത്ര അവർ?
2 பேர்.
എത്ര അവർ?
ஆ எத்தனை ஹவரா?
எத்தனை ஹவர்னு கேட்குறாங்க. 1 ஹவருக்கு எவ்வளோ பட்ஜெட்?
വൺ അവർക്ക് 700 റുപ്പീസ് രണ്ടാളെ ചേർത്ത്.
700.
700 ருபீஸ்.
அங்கே 400 சொன்னாங்க, அங்கே 700.
അത് ഗവൺമെൻറ് ബോട്ടൊന്നുമല്ല, അത് ലൈസൻസ് ബോട്ട്, അത് ചീറ്റിങ്ങാണ്. നിന്നെ കൊണ്ട് കേട്ടിട്ട് നീ നിൽക്കുന്നില്ലെങ്കിൽ ചീറ്റ് ചെയ്ത് നീ ഒരു ബോട്ടിലേക്ക് പോകാതിരിക്കാൻ വേണ്ടി ചൊല്ലി വെക്കുന്നത്.
போய் சீசன் ஆ ஃபோட்டோ
അത് അവർ പിന്നെ 400 വേണ്ടത് ഒരാൾക്കാണ്.
2 ருபி 1 2.
2 பேருக்கு சொன்னாங்க, ஃபோட்டோ எடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க.
ம்
அந்த இடம் പോയാൽ ഞാൻ ഒരു 4 അവറൊക്കെ പോയാൽ നല്ലൊരു കമ്മിയാക്കി തരാം. 600 റുപ്പീസ് മതി.
ம் ம் ம்
நாங்கள் ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு வந்து இப்போ வரோம்.
சுற்றி வரோம். ஓகே. கைஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, போட்டு எல்லாம் விசாரிச்சிருப்போம். அது 2-3 ஏஜென்ட்டை விசாரிச்சதுக்கு, 2-3 புரோக்கர்கிட்ட விசாரிச்சதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா அந்த ப்ரைஸ் சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ப்ரைஸ் சொல்லி, மொதல் விசாரிச்சதுக்கு 1 ஹவருக்கு 500னாரு, இன்னொருத்தர்கிட்ட விசாரிச்சது 1 ஹவருக்கு 700ங்கிறாரு. இந்த மாதிரி தான் ஏமாற்றுவாங்க சில பேர், ஸ்கேம் நிறைய இருக்கும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பர்சனல் போட், அதாவது 1 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ்னு. இது வந்து நீங்கள் போயிட்டு வரதுக்கு ஸ்டேலாம் பண்ண முடியாது. இந்த மாதிரி போட்லலாம் ஸ்டே பண்ணதுக்கு போட்டு வந்து தனியாக இருக்குது. அது நான் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ மணி கரெக்டாக மணி வந்து 8 மணி ஆகுது. இப்போ நான் எங்கே உட்காந்துருக்கோம், ஆலப்புழா அந்த போட்டுக்கிட்ட தான் உட்காந்துருக்குறோம். நானும் நம்ம ப்ரோவும் உட்காந்துருக்குறோம். இப்போ நான் கிட்டத்தட்ட உட்காந்து நாங்கள் கரெக்டாக அந்த இதை பக்கம் ஏகப்பட்ட போட்டு போயிட்டு இருக்குங்க பாருங்க.
ஏகப்பட்ட போட்டு போயிட்டு தான் இருக்குது. அதான் நீங்கள் வரதா இருந்தீங்க, நீங்கள் முன்கூட்டியே வரதா இருந்தீங்கன்னா போட் வந்து நீங்கள் புக் பண்ணிட்டே வந்துருங்க. அதாவது ஃபேமிலி நீங்கள் வந்து 12 மணிக்கு செக்இன் பண்ணிட்டு மறுநாள் காலைல 1 மணிக்கு செக் அவுட் பண்ணுறதா, இதேமாரி போட்டில் நிறைய இருக்குது. அதை நீங்கள் வந்து அதாவது புக் பண்ணி முன்னாடியே நீங்கள் புக் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா இங்கே வந்து நிறைய ஸ்கேம் உண்டு. ஸ்கேம் நீங்கள் வந்து இல்லைன்னா நீங்கள் பேரம் பேசி போகிற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு பேரெல்லாம் பேச தெரியாது, நார்மலாக இருக்கணும் அப்படின்னா நீட்டாக இருக்கணும்னா நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிட்டு வந்துடுறது பெஸ்ட்டு. இப்போ நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னா அடுத்து வந்து ஆலப்புழா பீச் போக போகிறோம். இப்போ இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபேமிலி போர்டு அந்த ஒன் டே நம்ம போட்டில் ஸ்பெண்ட் பண்ணோம்ல, அது இருந்தால் நான் கேட்டுட்டு அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு, அதை எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து இப்போ ஆலப்புழா பீச் போக போகிறோம். ஆலப்புழா பீச் போயிட்டு அங்கே என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்பலாம் பட்ஜெட் ஆகலை. அங்கேருந்து எங்கே வர்றதுக்கு ஒரு பட்ஜெட்டு, அதுக்கப்புறம் ஆலப்புழாவில் இறங்கி ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ருக்கோம், அதுக்கு ஒரு பட்ஜெட்டு.
மொத்தமாக 300 கிட்டக்க தான் எங்களுக்கு ஸ்பெண்ட் ஆகிருக்கும்.
ஆமாம், பெருசாக அமௌண்ட்.
பெருசாக அமௌண்ட் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இல்லை, பட்ஜெட்டுக்குள்ளே தான் போயிருக்கு. ஸோ இப்போது நாங்கள் வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் பீச்லேருந்து உங்ககிட்ட ஆரம்பிக்கிறோம்.
பீச்லேருந்து ஆரம்பிக்கிறோம். இப்போ ரெஃப்ரெஷ் ஆகணும். ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா கண்டினியூ பண்ணுறோம். வேறு ஒன்றும் இல்லை, ரொம்பலாம் பட்ஜெட் ஆகாது. நீங்கள் வந்து போட்டில் போகிறீங்க, போட்டில் போனால் அதுக்கு போட்டில் போய் ஒன் டே ஸ்டே பண்ணால் மட்டும்தான் பட்ஜெட் ஆகும். இங்கே வந்து ஜெனரலாக போட்டுக்கு தான் காசு, மித்தபடி வேறு எதுக்குமே காசு கிடையாது. வேறு எந்த டூரிஸ்ட் பிளேஸும் அவ்வளோவா இல்லை. போட்டிங் தான் நல்லாயிருக்கும், இங்கே சூப்பராக இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா ஒரு சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்க, ஒரு போட் எடுத்து ஜம்மில் மஜா பண்ணி டான்ஸ்லாம் டிஜேலாம் போட்டு என்ஜாய் பண்ணிட்டு செமையாக இருக்கலாம். அவ்வளோதான், மித்தபடி வேறு ஒன்றும் கிடையாது உங்களுக்கு. சரி காய்ஸ், மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் என்ன மாதிரி கண்டென்ட் வரும்னா ஃபுல்லாக ட்ராவல், எப்படி பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணுறது, தமிழ்நாடு, கேரளா, ஆல் ஓவர் இந்தியா எப்படி எப்படி எங்கெங்கே டூரிஸ்ட் பிளேஸ் எங்கெங்கே இருக்குது, அது எப்படிலாம் பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணலாம், அது எப்படிலாம் நம்ம சேனலில் காமிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கே உங்கள் ஊருக்கு வரதா இருந்தாலும் சொல்லுங்கள், நான் அங்கே வந்து நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணுவோம். எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன அது என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். என் இன்ஸ்டா ஐடி பயோவில் கொடுத்துருக்கேன், அதுலேயும் வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க அடுத்து கண்டினியூ பண்ணுறோங்க கைஸ். உங்களுக்கு இது ஃபுல்லாக உங்களுக்கு போட்டு தான். இது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ரெசார்ட்ஸு அது எல்லாமே இருக்கும். நீங்கள் ரெசார்ட்ஸில் நீங்கள் வந்து தங்கினாலும் ஓகே தான். நீங்கள் போட்டில் போனாலும் சரி, நீங்கள் புக் பண்ணிட்டு வர போட் எல்லாமே இங்கே தான் நிற்கும். நீங்கள் இங்கே வந்து புக் பண்ணலாம். இங்கே வந்து புக் பண்ணால் ஸ்கேம் நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஓகே ரீசனபிளாக இருக்கும். நீங்கள் புக் பண்ணிட்டு வரதே பெஸ்ட்டு.
ஆக்சுவலாக இதை பார்க்கும்போது தான் எங்களுக்கே வந்து ஒரு ரியல் ஹவுஸ் போட் ஃபீல் கிடச்சிது. நம்ம புக் பண்ணி வர்றது தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டாக இருக்கும்.
பெஸ்ட்டு வேவாக இருக்கும்
ஒரு ஃப்ளோவாக வந்தோம் அப்படின்னா வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம வாக்கிங்லேயே போகிற மாதிரி தான் இருக்கும். பெருசாக ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை.
சொல்கிறது இல்லை,
ஆனால் இங்கே வந்தோம்னா இந்த பிளேஸை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்.
Best option. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இப்போ அந்த போட்டில் ஏற போகிறதா வேற போகிறது கிடையாது. இப்போ ஏன்னா பட்ஜெட் இல்லை, நம்மகிட்ட தான் அவ்வளோவா பட்ஜெட் இல்லை. ஒரு 2 பேர் வந்ததுனால வந்து ஸ்டே பண்ணோம். ஏன்னா ஸ்டார்டிங்கே 3000லேருந்து 5000 இருக்கும். நம்ம பட்ஜெட் அவ்வளோக்குள்ள கிடையாது. நீங்கள் பட்ஜெட்டில் வரதா இருந்தால் எப்படி வரணும் எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு யார்ட்டையா ப்ரோக்கர்ட்டே யார்ட்டையா அப்போ நம்ம அது பர்சனல் போட் நம்ம கேட்டோம். இதேமாதிரி ஃபேமிலி போட், ஃப்ரெண்ட்ஸ் போட் நம்ம கேட்கல.
இந்த போட் நான் உங்களுக்கு கேட்டுட்டு நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அப்படி இல்லை வீடியோட எண்டில் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன்.
உங்களுக்கு என்ன குவாரிஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். மிஸ்டர் அர்ஜுன் டிராவலர் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணுவார்.
அர்ஜுன் ட்ராவலரா? சரிங்க, அவ்வளோதான் வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஆலப்புழா ட்ரிப்பு இதோட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம போகக்கூடிய ட்ரிப்பு வந்து வர்க்கலா. அந்த வர்க்கலா ட்ரிப்பில் நான் வந்து உங்களுக்கு எப்படி பட்ஜெட் ஸ்டே பண்ண, ஆல்ரெடி நம்ம வர்க்கலா ட்ரிப்பு போட்டிருப்போம், நல்ல வியூஸ் போயிருக்கு. இப்போவும் நான் வந்து வர்க்கலா ட்ரிப்பு நான் உங்களுக்கு எடுத்து எடுத்து போடுறேன். இப்போ நம்ம என்னெல்லாம் எங்கெல்லாம் போகலாம்,
இந்த டைம் என் கூட வராரு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போட போகிறோம்.
இப்போ நம்ம டியோ ட்ராவல் பண்ணிருக்கிறனால இவரும் நம்ம கூட வராரு. இப்போ டியோ ட்ராவலில் எவ்வளோ பட்ஜெட் ஆகுது எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்க. காலையில் இருந்தனால இப்போ செக்கின் டைம் வந்து உங்களுக்கு 12 மணி தான். அதனால் காலையில் எம்டியாக தான் இருக்குது போட்டு எல்லாமே.
ബോട്ടിംഗ്
இல்லை இல்லை இல்லைங்க, சும்மா
ப்ரோ, ப்ரைஸ் என்கொயரி பண்ணுங்க.
ப்ரைஸ் எப்படிண்ணா இருக்கும்?
எத்தனை ஆள்?
இல்லை இல்லை, 2 பேர். இப்போ ஒரு 5 பேர் ஃப்ரெண்ட்ஸாக வராங்கன்னா எப்படி ப்ரைஸு?
அது என்னைக்கு வேணும் அப்படி சொல்லணும்.
என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு
நாளைக்கு எத்தனை ஆள்?
ஒரு நாள், ஒன் டே.
எத்தனை ஆள்? How many of you?
5 பேர்.
5 பேர்.
ஆ,
எத்தனை பெட்ரூம் வேணும்?
2 பெட்ரூம்.
2 பெட்ரூம், 5 ஆள்.
ம் ம் ம்
நாளைக்கு, நாளை சண்டே. 12 ரூபா.
12,000 AC Night.
12,000 include AC night.
ம் ம்
டிஜே ஃபுட் எதுவும் ப்ரொவைட் பண்ணுவீங்களா?
ആ ഫുഡെല്ലാം എടുക്കും. லஞ்சு, welcome drinks നമ്മൾ 11:30 ஸ்டார்ட் பண்ணும்போது welcome drinks இருக்குது.
ம் ம்
அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து லஞ்சுக்கு வந்துட்டு உங்கள் ரைஸ், சாம்பார், ரசம், சலாடு, பிக்கிள், கேடு, பப்பட்டு, வெஜிடபிள், ஃபிஷ் ஃப்ரை இருக்குது.
ம்
പിന്നെ 4 o'clock வந்துட்டு உங்களுக்கு டீ அண்ட் ஸ்நாக்ஸ் இருக்குது.
ம்
പിന്നെ நைட்டில் வந்துட்டு dinner rice, chapati, chicken curry, vegetable, dal எல்லாமே கிடைக்கும்.
ம் ம் ம்
പിന്നെ அதுக்கப்புறம் வந்துட்டு 8:30 9 o'clock ரூமுக்குள்ளே ஏசி போட்டு தரும்.
ம்
Day after tomorrow morning breakfast, 9 o'clock check out.
ம் எல்லாமே கப்பலாக வந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே எல்லாமே. இப்போ அவங்க கப்பலாக 2 பேர் வராங்கன்னா
കപ്പൽ രണ്ടുപേർ വന്നു കഴിഞ്ഞാൽ നമുക്കൊരു 10 രൂപയ്ക്ക് പറ്റും.
10 ரூபாய் வரும் ஒன் டேக்கு.
വെണ്ടയ്ക്ക്
ஒன் டே போட்டு எந்த போட்டு எந்த மாதிரி போட்டு இருக்கும்?
കിട്ടും. നമ്മൾ പോട്ടിട്ട്
அந்த போட்டை மட்டும். இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் வருவாங்க, அதனால.
നമ്പർ கொஞ்சம் பார்த்து 9562
நம்பர், உங்கள் நம்பர் சொல்லுங்கள். வரேன் ஒன் செகண்ட். நம்பர் சொல்லுங்கள்.
9562 78 1955.
9562. ம் 1 டபுள் பெட்ரூம்.
ഇത് ഡബിൾ ബെഡ്റൂം,
ம்
അത് വന്നിട്ട് സിംഗിൾ ബെഡ്റൂം.
இது சிங்கிள் பெட்ரூம்.
അതല്ല, അത് IMS Antony,
okay. ஆ ஆ ஆ இது சிங்கிள் பெட்ரூமா?
അത് double 2 bedroom, ഇത് വന്നിട്ട് single bedroom.
double. ஆ okay. 2 bedroom, single bedroom.
കപ്പിൾക്ക് വന്നിട്ട് സിംഗിൾ ബെഡ്റൂം.
ஓகே.
നിങ്ങൾ 5 മെമ്പേഴ്സ് വരുവാണെങ്കിൽ ഡബിൾ ബെഡ്റൂം തരാം.
ஓ, டிஜே எல்லாம் உண்டு.
എല്ലാം ഉണ്ട്.
ம் ஓகேண்ணா. இது லோ பட்ஜெட் எதுவும் வராதா? லோ பட்ஜெட்டு
லோ பட்ஜெட் വരണമെങ്കിൽ ജൂൺ ജൂലൈയിൽ വരണം.
ஜூன் ஜூலையில் லோ பட்ஜெட் வரும். ம் எவ்வளோ வரும் லோ பட்ஜெட்டு?
അന്നൊരു ഓഫ് സീസൺ. അന്നേരം അപ്പം ജൂൺ ജൂലൈ വന്നിട്ട് ഒരു 8 രൂപയ്ക്കൊക്കെ വരും സിംഗിൾ
மினிமம் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
8 ரூபா Single bedroom.
bedroom.
Okay, minimum 8 ரூபா. இப்போ இந்த 10 ரூபான்னா எவ்வளோ கம்மி பண்ணலாம்?
കമ്മിയൊന്നുമില്ല, പക്ഷേ ഫുഡെല്ലാം വേണ്ടേ?
கம்மி பண்ண முடியாது ஃபுட்டு. ஆ ஓகே.
சரி ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. அந்த வீடியோ
உங்களுக்கு இப்போ வேണമെങ്കിൽ இந்த சின்ன போட்டு கிடைக்கும், சிக்கார போட்டு சின்ன கனாலில் 2 hour வேணால் சுற்றி பார்த்து வராம்.
அதுக்கு அது எவ்வளோ வரும்?
ആ 1500 റുപ്പീസ് തന്നാൽ പോതും, രണ്ടാൾ കൂടെ 2 hour.
1500 ருபீஸ் ரெண்டு ஆள். ஓகே, 2 hour. Okay, நான் சாப்பிட்டு லஞ்சு முடிச்சுட்டு வரோம். ஓகே, உங்கள் நம்பர் இருக்குது. ஓகே, நான் பார்த்து கால் பண்ணுறேன். ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. Thank you, thank you. Okay,
Nice.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது என்னென்னா அவரே நம்ம விசாரிச்சிட்டோம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் வரது ஜூன் ஜூலையில் வந்தால் உங்களுக்கு ரொம்ப பட்ஜெட் 8000 உங்களுக்கு 2000 கம்மியாக இருக்கும். மத்தபடி நீங்கள் நார்மல் சீசன் இந்த டயத்தில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12,000, டபுள் பெட்ரூம் 12,000, சிங்கிள் பெட்ரூம் வந்து 10,000 வரும். ஃபுட்டு எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருவாங்க. இவர் நம்பர், கான்டாக்ட் நம்பர் அவர் சொல்லியிருப்பார், அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுக்குறேன். வரதா இருந்தால் கண்டிப்பாக வந்து அவர் கால் பண்ணிவிட்டு வாங்க, முன்னக்கூட்டியே இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. அவ்வளோதாங்க. இது இதா ஏறி பார்க்கலாமா? செப்பல் கட்டிட்டு போங்க. இது டபுள் பெட்ரூமா?
ஒரு ஹால், ஒரு டைனிங் ரூம் இருக்கு. மேலே ஒரு ஃப்ளோர்.
அதாவது ரைட் உள்ளே இருக்கு.
இந்த ஒரு குயின் சைஸ் பெட் இருக்கு.
சுவிட்சிங்க.
பாத்ரூம் எல்லாம் இங்கே இருக்கும்.
Okay okay,
with attach பாத்ரூமோட இருக்குது இங்கே.
அட்டாச் பாத்ரூம் நல்லா இருக்கு. ஏசி வந்துடும் உங்களுக்கு. பெட்டு சூப்பராக தான் கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் அட்டாச். இது வந்து பாத்ரூமு,
இது ஒரு பெட்ரூம். இது வந்து கிச்சன்.
இது ஒரு பெட்ரூமு.
சாப்பாடுல இங்கே சமையல் பண்ணுறதா.
ஓகேங்க சார். நான்வெஜ்ஜு அப்படின்னா வெஜ்ஜு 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 வரும்.
நான்வெஜ் வேணால் நான்வெஜ், வெஜ் வேணால் வெஜ்.
ஓகே, பின்னாடி என்ன? இது பின்னாடி ஒன்று.
பின்னாடி ஒன்று
இது ஒரு கிங் சைஸ் பெட்டு. இது அட்டாச் பாத்ரூம் இருக்கா?
நல்லா மாடி இருக்கு.
மாடி இருக்கு.
இது ஹவுஸும்
ம், மாடி மாடி போகலாமா? டிஜே பாக்ஸ்லாம் இருக்குது. இங்கே தான் டான்ஸ் எதாவது ஆடினா ஆடிக்கலாம். இங்கே நீங்கள் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதானா ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கலாம். நீங்கள் இது வைப் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வைப் பண்ணிக்கலாம் இங்கே. அவ்வளோதாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, ஒரு போட்டே வந்து ரிவ்யூ பண்ணிட்டோம். இது வந்து கிங் சைஸ் பெட்ரூம் 2, 2 பெட்ரூம் கிங் சைஸில் இருக்கிறது. இது வந்து உங்களுக்கு 12,000 இப்போ வந்தீங்கன்னா ப்ரைஸ் பண்ணுறாங்க. ஜூன் ஜூலையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 ப்ரைஸ் பண்ணுவாங்க. ஃபுட்டு நான்வெஜ் வெஜ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ஆமாம்.
பார்த்தீங்களா, இதுதான் டபுள் சைஸ் பெட்ரூமு. அவர் ஃபுல்லாகவே ரிவ்யூ காமிச்சிருப்பேன், போட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அவ்வளோதான், ஆலப்புழா ட்ரிப்பு முடிஞ்சுது. நாங்கள் போகிறதா இருந்தால் நாங்கள் போக போகிறது கிடையாது, ஏன்னா பட்ஜெட் இல்லை எங்கிட்ட. நீங்கள் வரதா இருந்தால் நீங்கள் வந்து போங்க. சரிங்க, எதுக்கு சிரிக்கிறோன்னா சரி, ஓகே ஓகேண்ணா, ஓகே. நெக்ஸ்ட் டைம் நமக்கு வந்து கண்டிப்பாக போகிறோம். நம்ம இப்போ Varkala போயிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேங்க. சார்ஜ் இல்லை மொபைலில். பை.